இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறையை லெப்ட் ரைட் சென்டர் வெளுத்து வாங்கிய பிறகு மீண்டும் மிகப்பெரிய ஒரு அடாவடியை செய்திருக்கிறது அமலாக்கத்துறை. ஏற்கனவே அமலாக்கத்துறை இதை செய்து சட்ட ரீதியிலாக உச்சநீதிமன்றம் மிக கடுமையாக அவங்களை விமர்சித்த பின்னும் அதே மாடலை, டெல்லி மாடலை இப்ப கேரளாவை நோக்கி கொண்டு வந்திருக்கிறார்கள். இதை நாளைக்கு தமிழ்நாட்டிலும் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற விஷயம்தான் இப்போது மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாக வெடித்திருக்கிறது. அதாவது அமலாக்கத்துறை வழக்கமாக ஆட்களை கைது செய்தது போய் இப்போது ஒட்டுமொத்த கட்சியையே கைது பண்ணணும் அப்படிங்கிற நிலைக்கு வந்துருச்சு அப்படின்னு ஒரு செய்தி தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. என்னது, ஒரு கட்சியை கைது பண்ணணுமா அப்படின்னா ஒரு கட்சியையே குற்றவாளியாக மாற்றக்கூடிய வேலையை, குற்றம் சாட்டக்கூடிய வேலையைத்தான் அமலாக்கத்துறை செய்திருக்கிறது. இந்த முறை அது கேரளாவில் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. என்ன நடந்தது உச்சநீதிமன்றத்தில்? குறிப்பாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொன்ன பிறகும் இப்போது எதை நோக்கி நகர்ந்திருக்கிறது அமலாக்கத்துறை, அதன் பின்னணியில் இருக்கும் பிரதமர் மோடி அப்படிங்கிற செய்திகளை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்க்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. பார் அண்ட் பெஞ்சில் ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய செய்தியை பார்க்குறோம். After A A P and liquor scam, E D now makes C P I M accused in Karuvannur bank scam அப்படின்னு ஒரு செய்தியை பார்க்குறோம். என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். இப்போ அமலாக்கத்துறை அப்படிங்கிறது இன்னைக்கு மோடியினுடைய ஆறாவது விரலாக மாறி இருக்கிறது. அவங்களுடைய கவர்மெண்ட் யார் மேலெல்லாம் ஏவணும்னு நினைக்கிறாங்களோ, யாரெல்லாம் கட்சி மாற்றி பாஜக கூப்பிட்டு வரணும், இல்லை பாஜக இல்லை கூட்டணி கூப்பிட்டு வரணும், இல்லை அரசியலை விட்டே ஒதுங்க வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அமலாக்கத்துறையை ஏவி விடுவது அப்படிங்கிறது இந்தியா முழுக்க அவங்க எல்லா மாநிலங்களிலும் டெஸ்ட் பண்ணி பார்த்து சிறப்பாக செஞ்சது அப்படிங்கிறத நம்ம மறந்துட முடியாது. பல உதாரணங்கள் இருக்கிறது. நீங்கள் வடக்கு கிழக்கு மேற்கு தெற்குன்னு எந்த திசை எடுத்தாலும் அந்த திசையில் பிரதமர் மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் அதை ஏற்கனவே செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வரும். இப்போ என்ன அப்படின்னா அமலாக்கத்துறை தனிநபர்களை, தனிநபர்கள்னா அவங்க அரசியல்வாதிகளாக இருக்கலாம், இண்டஸ்ட்ரியலிஸ்டாக, தொழிலதிபர்களாக இருக்கலாம், பிஸ்னஸ்மேனாக இருக்கலாம், யாரோ ஒரு நிலையில் இருக்கிறவங்களா இருக்கலாம். ஆனால் இவர்களை தேடி தேடி கைது செய்து வழக்கில் சிக்க வைத்தது போக இப்போது ஒட்டுமொத்த கட்சியே குற்றவாளி அப்படின்னு அவர்களின் மீது மணி லாண்டரிங், சட்டவிரோத பண பரிவர்த்தனை அப்படிங்கிற குற்றச்சாட்டை இரண்டாவது முறையாக வைத்திருக்கிறது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. கேரளால ஒரு பேங்க் ஸ்கேம் சொல்றாங்க. என்ன அப்படின்னா முந்நூறு கோடிக்கு கூட்டுறவு வங்கியில் ஒரு பெரிய ஊழல் நடந்துருச்சு அப்படின்னுட்டு அங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கவும் திரு கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் மீது குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. அவங்க மேல பேரு போட்டிருக்கு, குற்றம் சாட்டப்படுகிறது. அவங்க என்ன சொல்றாங்க, CPIM என்கிற ஒரு கட்சியே இதுல சம்பந்தப்பட்டிருக்கு என்று வெளிப்படையாகவே அமலாக்கத்துறை தன்னுடைய சார்ஜ் ஷீட்ல பேரை போட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இப்ப இந்தியா முழுக்க சட்டத்துறையில, குறிப்பா வழக்கறிஞர்கள் மத்தியில, அதே போல வந்து பாத்தீங்கன்னா நீதிபதிகள் மத்தியிலும் நீங்க அது எவ்வளவு பெரிய அதிர்ச்சியா இருக்குன்னு பாருங்க. இப்போ ஒரு ஒரு கட்சியை நீங்க எப்படி தண்டிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஒரு கட்சியேனா அந்த கட்சியில அன்னைய தேதிக்கு இப்போ கட்சின்னா அதில் செயற்குழு இருக்கும், பொதுக்குழு இருக்கும், தலைவராக ஒருவர் இருப்பார். இது எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டது. நாளைக்கு நீங்கள் பதினஞ்சு வருஷம் கழிச்சு கொடுக்குறீங்க அப்படின்னா அதே செயற்குழு உறுப்பினர்களா அவங்க கட்சி மாதிரி வேற கட்சிக்கு போயிட்டா என்ன பண்ணுவீங்க? அந்த பாடியை நீங்கள் எப்படி டிஃபைன் பண்ணுவீங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்தியாவில் அமைப்புகளை தண்டிப்பதற்கான சட்டமே முதல்ல இருக்கா? அமைப்புகள் அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு நிறுவனங்களுக்கு இடையிலான இஷ்யூஸ், அதுக்கான விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் கிரிமினல் லா படி கிரிமினல் அஃபென்ஸ்குள்ள தனிநபர்களை தான் நீங்கள் தண்டிக்க முடியும். கான்ஸ்பிரசின்னுட்டு அதில் ஏ ஒன் டூ நீங்கள் எத்தனை வேணாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அவர்களை நீங்கள் ஆளுக்கு தகுந்த மாதிரி அவங்க செஞ்ச கிரைமுக்கு தகுந்த மாதிரி தண்டிக்க முடியுமே தவிர ஒரு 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 கட்சியை குற்றவாளி அப்படின்னு இது வரைக்கும், அதாவது பராசக்தியில் வரும் இல்லையா, இதுவரை இந்த நீதிமன்றம் எத்தனையோ வழக்குகளை சந்தித்திருக்கிறது. ஆனால் இது ஒரு விசித்திரமான வழக்குங்கிற மாதிரி தான் இப்போ இது போயிருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க, இப்படி குறிப்பிட்டு போட்டிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல மிகச்சரியாக ஓராண்டுக்கு முன்பாக இதே போல ஆம் ஆத்மி கட்சியை அரவிந்த் கெஜ்ரிவாலோடு சேர்த்து மிகப்பெரிய அளவுக்கு அவர்கள் குறிப்பிட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆன்டி மணி லாண்டரிங்லால இதை கொண்டு வர முடியும் அப்படின்னுட்டு அந்த சமயத்தில் பேசுபொருளாக மாறியது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ரொம்ப குறிப்பாக அந்த சமயத்தில் டெல்லியினுடைய ஹைகோர்ட் வரைக்கும் போய் அதை சண்டை பண்ண போட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு பார்ட்டியை நீங்கள் எப்படி கொண்டு வர முடியும் அப்படிங்கிற கேள்வி எழுப்பினார். அப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படிங்கிறது ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் பீப்புள் ஆக்டின் படி association or body of individuals அப்படிங்கிற இடத்தை எடுத்துக்கிட்டு அசோசியேஷன் ஆஃப் இண்டிவிஜுவல்ஸ்குள்ளே வந்து போட முடியும், ஒரு கட்சியை நீங்கள் சொல்ல முடியும் அப்படின்னு டெல்லி ஹைகோர்ட்டு அன்றைக்கு ஒரு தீர்ப்பை கொடுத்தது. அது மிகப்பெரிய பரபரப்பை உண்டாக்கியது. இப்போ அது உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. அதாவது நீங்கள் சட்டவிரோதமாக பணத்தை கொண்டு வந்துச்சுன்னு ஒரு ஒரு கட்சி, ஒரு அரசியல் கட்சியின் மீது நீங்கள் குற்றச்சாட்டை அரசியல் கட்சி குற்றவாளியில் எத்தனாவது நம்பர்ல சேர்ப்பீங்கிற பாயிண்ட் இருக்குல்ல, இதுவே பெண்டிங்ல இருக்கிறது. அப்போ இருந்த டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதி ஜஸ்டிஸ் ஸ்வர்ணகாந்த சர்மா இதை வந்து அலோவ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விவாதம் அங்கே தான் கிளம்புது. இருஞ்சலகுடா அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய காவல்துறை அவங்க பதிவு பண்ணியிருக்கக்கூடிய எஃப்ஐஆரின் அடிப்படையில் தான் இப்போ இந்த பேங்க் ஸ்கேம் ஊழலுக்குள்ள முறைகேடு அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய அந்த இதுக்குள்ள இடி உள்ள வருது. உள்ள வந்துட்டு ஏன்னா முந்நூறு கோடி வரைக்குங்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஏற்கனவே பல விதமான நிலைகளில் போட்டிருக்காங்க. போட்டுட்டு ஒரு நபர் இருக்கிறார், பல பேரின் பேரில் பல பேரை ஆட்களாக காட்டி பேங்க்ல லோன் எடுக்கப்படுகிறது. அந்த லோன் வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு இடம் இருக்கு, வீடு இருக்கு, அவங்க பேர்ல இருக்குன்னு காட்டுறாங்க. ஆனால் அடிப்படையில் அவங்க பேர் எதுவும் இல்லை, அவங்க பினாமியாக இருந்து கடன் வாங்கி இருக்கிறார்கள். இப்படி வாங்கி பலருடைய பெயர்ல போலியான ஆவணங்கள் தயார் செய்யப்பட்டு முந்நூறு கோடி வரைக்கும் பேங்க் வாங்கப்பட்டிருக்கு, பேங்க்ல இருந்து கடன் வாங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த அவங்க குறிப்பிடுறாங்க. அதனுடைய CPIM அவங்களோட சேர்த்து சார்ஜ் ஷீட்ல என்ன சொல்றாங்க, மேனேஜர் செக்ரட்டரி இவங்க கொடுத்துருக்கக்கூடியதன்படி பினாமி லோன்ஸ் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய டிஸ்ட்ரிக்ட் கமிட்டி மெம்பர்ஸ் அவங்க தான் பேங்கை கண்ட்ரோல் பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அமலாக்கத்துறை வைத்திருக்கிறது. இப்போ இதன்படி பார்க்கும் பொழுது ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் உள்ள வருது. அதுக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சட்டவிரோத பண பரிமாற்றம்ங்கிறது உள்ளே வருது. இதை பிளாக் அவங்க ஒயிட்டாக மாற்றினாங்களா, ஐ மீன் அதை மாற்றினாங்களா, பொது பொருளாதாரத்தில் கந்தாங்களா, என்ன ஸ்டேஜ் ஆஃப் மணி லாண்டரிங்கில் இருக்குங்கிறது சட்ட ரீதியிலான விவாதம். பட் அதுக்குள்ளே போகாமல் இப்போ நம்ம பார்க்கும்போது அவங்கள அதிக அவங்கள கைது பண்ணுவது அப்படிங்கிறத நோக்கி தான் இவர்கள் இப்போது நகர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விவாதம் அப்படின்னா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை சேர்க்க முடியுமா அப்படிங்கிறது மற்றும் ஒரு மிக முக்கிய விவாதமாக மாறி இருக்கிறது. அதுதான் இப்போ வந்து சிபிஐஎம்மோடு நிற்குமா? ஏன்னா இப்போ எங்கே வருது அப்படின்னா தலைவர்களை குறிவைத்து உள்ளப்பட்டது போய் இப்போ நாளைக்கு இது இதற்காக சிறப்பு சட்டங்கள் கொண்டு வரப்படுமா? ஒரு கட்சி குற்றம் சாட்டப்படுகிறது, தனிநபர்கள் தலைவர்களை மாற்றி வேற தலைவரை கொண்டு வந்து கூட அவங்க ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்னா, இப்போ உதாரணத்துக்கு ஹேமந்த் சோரனை கைது பண்ணாங்க. அவருக்கு ஹைகோர்ட்டே கிட்டத்தட்ட அவரை விடுவிக்கிற கணக்காக பெயில் ஆர்டர்லேயே பல விதமான விஷயங்களை பேசி அவருக்கு நாங்கள் பெயில் கொடுக்குறோன்னு கொடுத்துட்டாங்க. அவர் அதை வாங்கினார் அப்படிங்கிறதுக்கான எந்த முகாந்திரத்தையும் நீங்கள் சொல்ல முடியலன்னே சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுதான் ரொம்ப பெக்யூலரானது. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் கேஸில் அப்படி இல்லை. அதனால அந்த கட்சியை உள்ள சேர்த்தாங்க. இப்போ கேரளாவுக்கு நகர்த்திருக்கிறாங்க. நாளைக்கு வேறு ஏதாவது வழக்கு வந்தால் உத்தவ் தாக்கரேயோடு சேர்த்து அவருடைய சிவசேனா அப்படிங்கிற இடத்துக்கு போகுமா? இதில் ஹைலைட் என்னன்னா, கேரளாவில் அடுத்த ஆண்டு தேர்தல் வருகிறது. நம்ம இந்த பிப்ரவரி மாதம் எலெக்ஷன் வருது டெல்லியில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அதற்கு கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் ஒன்பது மாதங்களுக்கு முன்பாகவே கடந்த மே மாசமே அவங்க அதை போடுறாங்க. அப்ப அந்த லிங்க் புரியுதா? அதன் அடிப்படையில் பார்த்தால் அடுத்த ஆண்டு எலெக்ஷன் வரக்கூடியதாக தமிழ்நாடு இருக்கிறது, மேற்கு வங்கம் இருக்கிறது, கேரளா இருக்கிறது, புதுச்சேரி இருக்கிறது, அஸ்ஸாம் இருக்கிறது. அஸ்ஸாம்ல ஏற்கனவே அவங்க தான் பத்து வருஷம் ஆட்சியில் பாஜக தான் இருக்கிறாங்க. ஹிமந்த பிஸ்வா சர்மா, எந்த ஹிமந்த பிஸ்வா சர்மா காங்கிரஸ் ஆட்சியில் மிகப்பெரிய ஊழல் செய்து விட்டார்னு யாருக்கு எதிராக புத்தகத்தை வெளியிட்டாரோ அமித்ஷா, அதே ஹிமந்த பிஸ்வா சர்மா பாஜகவில் சேர்ந்த பிறகு அவரை முதலமைச்சர் ஆக்குவதற்காக தன்னுடைய கட்சியில் ஐந்து ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த சர்பானந்த சோனோவால நீங்க இங்க இருக்காதீங்க, மேல உங்களுக்கு நாங்க மத்திய அமைச்சர் ஆக்குறோம்னு மேல கூப்பிட்டுட்டு போயிட்டு வேற கட்சியில இருந்து வந்த வரை முதலமைச்சராகவே உட்கார வைத்த ஊழல் குற்றச்சாட்டு சொன்ன அதே அமித்ஷா அவர்களை முதலமைச்சராக உட்கார வைத்து ஹிமந்த பிஸ்வாஸ் தன்னுடைய ஐந்து ஆண்டுகளை முடிக்க போகிறாருங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இந்த அசாம் இப்போதைக்கு அவங்களுக்கு பெரிய சவாலாக இருப்பதாக தெரியவில்லை. மேற்கு வங்கத்தில் ஏற்கனவே பல வழக்குகள், இடி வழக்குகளை அவங்க வெவ்வேறு விதமாக கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அபிஷேக் பானர்ஜியும் அவருடைய மனைவிக்கும் கடந்த காலத்தில் இடி சம்மன்ஸ் போனதை நம்ம பார்க்க முடியுது. இப்போ இங்கே டாஸ்மாக் வழக்கை கையில் எடுத்திருக்கிறாங்க. இப்போ இதனுடைய உண்மைத்தன்மை என்ன, அது உடனடியாக விசாரிக்கப்படுமா? நமக்கு என்னன்னா இதில் கன்விக்ஷன் வாங்கி கொடுக்க முடியும்னா இடி செஞ்சு செய்யட்டும், வெல் அண்ட் குட். அவங்க முன்ன போய் இது இந்த குற்றத்தை நிரூபித்து தண்டனை வாங்கி கொடுத்து சிறையில் அனுப்ப முடிந்தால் அனுப்பட்டும், அதில் நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவங்கள குற்றத்தை ஊர்ஜிதப்படுத்துவதற்கு இன்னும் நாள் எடுக்கும், வருஷ கணக்கு எடுக்கும். எலெக்ஷன் நேரத்தில் வெளியே இருக்கக்கூடாது, நான் உள்ள தூக்கி வைப்பேன் என்கிற நோக்கத்தோட அமலாக்கத்துறை உள்ளே வந்தால் அது முழுக்க முழுக்க பழிவாங்கும் நடவடிக்கைங்கிற அந்த ஆம்பிட்டுக்குள்ளதான் நிற்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டிய பார்வையாக இருக்கிறது. இப்போ கேரளால இதை பூதாகரமாக கிளப்புவதும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை காலி பண்ணுவது, அவங்களுடைய அந்த இமேஜை டார்னிஷ் பண்ணி அதை நாங்கள் அமல் அம்பலப்படுத்த போகிறோம் என்கிற நோக்கத்தோடு இதை எலெக்ஷனோட கனெக்ட் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கா? ஏன்னா பேக் டு பேக் கவர்மெண்ட் வழக்கமாக அங்கேயுமே சமயத்தில் ரேரஸ்ட் இன்ஸ்டன்சஸில் தான் அந்த பேக் டு பேக் அப்படிங்கிறது. ஒன்று அங்கே இடது முன்னணி அல்லது இந்த பக்கம் காங்கிரஸினுடைய அந்த டீம் வரும் அப்படிங்கிறது தான் இருக்குது. எல்டிஎஃப் யூடிஎஃப்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஐக்கிய முன்னணியோ அல்லது இடது முன்னணியோ தான் அங்கே மாறி மாறி வருவாங்க. இப்போ கடைசியாக pinarayivijayan அவர்கள் பேக் டு பேக் கவர்மெண்ட் அப்படிங்கிறத செய்து காட்டியிருக்கிறார். ஆனால் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸில் வேறு விதமான ரிசல்ட்ஸ் இருந்தது, அது அது ஒரு விதமான களமாக இருந்தது. ஸோ அது ஒரு டிஃப்ரெண்ட் பால் கேம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அங்கே பாஜக முதல் முறையாக ஒரு எம்பி ஜெயித்திருக்கிறது. பட் அதை தாண்டி ஆளும் கவர்மெண்ட்டை காலி பண்ணி அந்த இமேஜை டார்னிஷ் பண்ணி ஒரு பிஆர்எஸ் நிலைக்கு நகர்த்துவதற்கான திட்டமும் இதற்கு பின்னால் இருக்கிறதோ அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ கடந்த முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்தார்த் லூத்ரா போன்றவர்கள் எல்லாம் அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா கேசஸ் வரும் பொழுது political party body of persons அப்படின்னு சொல்லி சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்போ என்னன்னா பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படிங்கிற அந்த ஒரு இதை நீங்கள் அண்டர்லைன் பண்ணும்போது பொலிட்டிக்கல் பார்ட்டிங்கிறது வெறும் ஆட்கு, அதாவது இன்றைய ஸ்டேட்டஸ் கோப்படி இருக்கக்கூடிய அமைப்பு தான் பொலிட்டிக்கல் பார்ட்டி. அதனுடைய தலைவரை நீங்கள் கட்சின்னு சொல்லுவீங்களா, பொதுச் செயலாளருக்கு சொல்வீங்களா, தலைமை நிலையத்தை சொல்வீங்களா, அல்லது செயற்குழுவா பொதுக்குழுவா, இல்லை இது எல்லாம் சேர்ந்தா இதில் யாருக்கான ரோலை நீங்கள் ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவீங்க? அப்போ நீங்கள் பார்ட்டியை, அதாவது நீங்கள் சட்டப்பூர்வமாக ஒரு கட்சியின் மீது ஊழல் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, கட்சியே அதில் வந்து சட்டவிரோதமாக வேலை பார்த்துருக்கு, பணம் பரிமாற்றம் செஞ்சிருக்கு அப்படின்னா கட்சிங்கிறதுக்குள்ள ஆம்பிட்டுக்குள்ள யார் யாரெல்லாம் கவர் ஆவாங்க, அப்படி கவர் ஆகிறவங்க ஏற்கனவே ஏ ஒன்னாவோ ஏ டூவாவோ இருந்தால் அவங்களுக்கு இரட்டை தண்டனை கொடுக்கணுமா? இப்படியான ஒரு மிகப்பெரிய சட்ட சிக்கலை நோக்கி, சட்ட குழப்பத்தை நோக்கி இது நகர்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ இதனுடைய பேக்ரவுண்ட்ல இருந்து நம்ம பார்க்கும் பொழுது அப்படியே ஹோல்டு பண்ணோம்னா கடந்த வாரம் ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது, கடந்த வாரம் நம்ம டாஸ்மாக் விவகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் அவர்கள் கேட்டார்கள், E D has crossed all the limits, நீங்கள் எல்லா விதமான எல்லைகளையும் வரையறைகளையும் தாண்டி போயிட்டீங்க, உங்களால் எப்படி எஃப்ஐஆர்ல தனிநபர்கள் இருக்கும் பொழுது ஒரு கார்பரேஷனை போய் நீங்கள் ரைடு பண்ண முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாங்க இல்லையா? அது இப்போது நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி ஆகட்டும், இப்போ நடக்கக்கூடிய CPIM ஆகட்டும், இதனோட இணைச்சு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக ஒரு அரசு நிறுவனம் ஒரு கார்பரேஷனே உள்ள கொண்டு போகலான்னு பார்த்தாங்களா, அல்லது அதனோட லிங்க்ஸை கொண்டு போய் ஃபர்தராக டிஎம்கே அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போய் கட்சியை உள்ளே சேர்ப்பதற்கான வேலைகள் அதில் இருந்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி மிகப்பெரிய அளவுக்கு எழுகிறது. அதாவது இந்த இடியை வந்து இவங்க இதுவரை பயன்படுத்தப்படாத எல்லைகளுக்கு, ஏன்னா நீங்கள் கடந்த காலத்தில் அமலாக்கத்துறைங்கிறது உங்களுக்கு தொண்ணூறுகளினுடைய பிற்பகுதியிலே உங்களுக்கு அந்த சர்வதேச அளவில் அந்த ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அந்த எஃப்ஏடிஎஃப்லாம் வந்த காலத்திலேயே கொண்டு வரப்பட்டது தான். தொண்ணூறுகளுடைய பிற்பகுதியிலேயே உங்களுக்கு எஃப்ஏடிஎஃப்ஓ இல்லை மற்ற விஷயங்களோ வந்துட்ட பிறகு இப்போ வரைக்கும் அதனுடைய அமல் ப இது அமலாக்கத்துறை இருந்திருக்கிறது. நடுவில் வாஜ்பாய் அவர்கள் பீரியட்லேயுமே எஃப்ஏடிஎஃப் இருந்தது, ED இருந்தது. அதற்கு பிறகான காலகட்டங்களில் காங்கிரஸ் யூபிஏ ஒன் டூலையும் இருந்தது. அப்போல்லாம் தனிநபர்கள் குறிவைக்கப்பட்டார்கள். அதில் அரசியல் பர்சன்டேஜ் இருந்திருக்கலாமானா ஒரு மினிஸ்கியூல் பர்சன்டேஜில் இருந்திருக்கலாம், மிக குறைந்த அளவு. ஆனால் அதை தாண்டி போய் கட்சிகளை நீங்கள் குற்றவாளிகளாக்குவது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? நிரூபிச்சுட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. நிரூபிக்காத வரை உங்களுடைய உள்நோக்கங்கள் இந்த இடத்தில் பேசப்படும். ஒன்று, நீங்கள் வழக்கை துரிதப்படுத்துங்க. வழக்கை துரிதப்படுத்தி குற்றவாளிகள் அப்படி நிரூபிக்கிறதுக்கான ஆவணங்களை கேளுங்க. அமலாக்கத்துறை கிட்ட justice B R Gavai chief justice கேட்டார் இல்லையா, ஆயிரம் கோடிங்கிறதுக்கு ப்ரெடிகேட் அஃபென்ஸ் எங்கெங்க இருக்கு, எங்கெங்க இருக்கு அந்த எஃப்ஐஆர், அந்த ஆயிரம் கோடி அப்படிங்கிற அந்த இதுக்கு நீங்கள் அரைவான எஃப்ஐஆரை காட்டுங்கிறாரு. இன்றைக்கு வரைக்கும் அவங்களால காட்ட முடியல. கெஜ்ரிவால் கேஸ்லாம் நூறு கோடின்னாங்க. நூறு கோடி எங்கே போனால் செலவு பண்ணிட்டாங்க சார், அப்புறம் எப்படி சார் அந்த நூறு கோடியை நாங்கள் கோர்ட்டில் காட்ட முடியுங்கிறாங்க. வாங்கினதுக்கு ஆதாரம்னா அவங்க தான் செலவு பண்ணிட்டாங்களே, ஆதாரம் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு வினோதமாக பேசினார்கள். ஆனால் ஆம் ஆத்மியை குற்றம் சாட்டியதன் விளைவாக ஆட்சி மாற்றத்தை சாத்தியப்படுத்தினார்கள்ங்கிற இடத்திலிருந்து அடுத்தது அவங்க அதே ஃபார்முலாவை சத்தீஸ்கரில் அமல்படுத்தியதாகட்டும், தெலுங்கானாவில் அதனோட ஒரு கனெக்ஷன் கொடுத்துருந்ததாகட்டும், மற்ற விஷயங்கள் அப்படின்லாம் பார்க்கும்போது இது மிகப்பெரிய அளவுக்கு பூதாகரமாக கிளம்பி இருக்கிறது. அதை விட முக்கியமாக பல சட்ட சிக்கல்களை மீண்டும் இடியை வைத்து பிஎம்எல்ஏவை வைத்து மோடி அரசு எழுப்பியிருக்கிறது. உச்சநீதிமன்றம் இதை எப்படி பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமானது. சமீபத்தில் ஜஸ்டிஸ் அபய சோகா அவர்கள் ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். அவர் இந்த பிஎம்எல்ஏ சார்ந்து பலவிதமான விஷயங்கள்ல முன்னுதாரணமான பல்வேறு தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறார். இது போக மூன்று நீதிபதிகள் அமர்வை அமர்த்து பிஎம்எல்ஏ தொடர்பான அந்த ரெவ்யூ பெட்டிஷன்ஸையும் உச்சநீதிமன்றம் தொடங்கியிருக்கிறது அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கிறது. மிக விரைவாக பிஎம்எல்ஏ அந்த ஆம்பிட், அதனுடைய வரையறையை உச்சநீதிமன்றம் சட்ட விளக்கங்களோடு வியாக்கியானங்களோடு கொடுக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இந்த வழக்குகள் இதனுடைய நீட்சி எப்படி போகுது, ஒருவேளை கட்சியவே சேர்த்துட்ட பிறகு அடுத்து அவங்களுடைய பொலிட் பியூரோ, முதலமைச்சர் பினராயி விஜயன் அப்படிலாம் போகிறதா நீள்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் அதனோட அப்டேட்ஸோட நம்ம பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.